நலமுடன் இருப்பாயடா மகனே.
தன்னுடைய பொன்னான திருவடி பாதங்களுக்கு
பேரா
ஏய்,
அதாவது சிறியவனாய் விளங்கக்கூடிய உன் பேரப்பிள்ளையாகிய பரிசித்து அநேக வந்தனம் செய்தேன் தாத்தா.
ஆகட்டும்டா கண்ணு.
பணிந்ததால் சுகத்துடன் இருப்பாய்.
சுகமாய் வாழ்வாய்.
தாத்தா,
இன்னைக்கு ஏன் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஏன் தாத்தா, என்ன காரணம்?
முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக அஸ்தினாபுரத்தை கட்டி காத்து எந்த குறையும் இல்லாமல் அரசாண்டேன்.
சரி தாத்தா,
அதனால இந்த கலியுகத்துல நீ கலியுகத்து அரசனாக இந்த பூலோகத்தில் அஸ்தினாபுரத்தை நீ ஆள வேண்டும்.
தாத்தா,
அதற்காக என் சிரசில் இருக்கக்கூடிய முடியை உனக்கு முடிசூட்டி வைக்கிறேன்,
ஆமா
ஆமாப்பா, ஆமா கண்ணு.
ஏற்றுக்கொள்ளு.
ஆமா, ஆ பாரு, அம்மா பாட்டி பாட்டி பாட்டி
ஆயா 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 பாட்டி
ஆ ஏ பெரிய பாட்டியில உட்கார்றா.
அமரடா கண்ணு,
பெரிய பாட்டி பெரிய பாட்டி.
உட்கார்றா.
சரி ஆகட்டும்.
வேண்டுதல் வருதா?
பரிசுத்துக்கு பட்டங்கள் தரித்தாரே
என்ன மகரங்கடா? பரிசுத்து மன்னனுக்கே கைத்தரு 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 கைத்தரு.
இப்போ வாய் என்ன?
இருங்கடாப்பா.
பரிசுத்து, இன்று முதல் நீ அஸ்தினாபுரத்திற்கு அரசன், கற்பத்தரசன்.
தாத்தா. தாத்தா, உங்களுடைய விருப்பத்திற்காக வேண்டி பாலகனாய் விளங்கக்கூடிய நான் இதற்கு மேல் கலியுகத்துக்கு நான் தான் அரசனா.
ம்
இந்த பரிசுத்து நானே ஆண்டு வரப்போகிறேன் தாத்தா.
ம்
அப்படியே இந்த செங்கோலை என்னிடத்தில்
மகனே ஆகட்டும். எல்லாத்துக்காலையும் விழுந்து ஆசீர்வாங்கப்பா.
தாத்தா.
வேண்டாங்கண்ணு வேண்டாங்கண்ணு,
வாடகை.
தாத்தா, இன்று முதலில் நான் அரசனாக இருந்தாலும் தாத்தா நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
நான் முடிச்சுட்டிட்டு இல்லை.
ஆமா,
அதனால அன்றாடு வந்த வழக்கு அன்றாடு தீர்த்து விடுவேன்.
சரி
அதனால நேற்று ஒரு வழக்கு வந்துச்சு. அதனால அந்த வழக்கு நான் ஈரங்கி வச்சுட்டேன். எப்படி ஈரங்கி வைக்கிறதில்ல, நான் ஈரங்கி வச்சுட்டேன்.
சரி சரி தாத்தா.
ஆனால் அந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி அரசு புரிவேன் அதை நான் கண்குளிர பார்க்கணும். அதை பார்த்துட்டு நான் வைகுண்டம் போகணும்.
அப்படியா?
ம்
ஆகட்டும் தாத்தா, நான் அப்படியே உங்களுடைய வழக்கை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆமாப்பா,
இப்போ காலையில் வருவாங்க, அந்த வழக்கை எப்படி திருப்பி பார்க்கணும்.
சரி
உங்க தாத்தாவால முடியாத வழக்கு பேரனாகப்பட்டவன் நீ கழிவு அரசனை எப்படி ஆள்வேன்னு இதுதான் பாக்கணும்.
சரி தாத்தா.
பார்த்துட்டு தான் போகணும். ம்,
அப்படியா?
ஆமா, நீ உட்காரு பத்து மாசத்துல.
சரி.
ஆகட்டும் தாத்தா.
இப்ப வேண்டுதல வைங்க, வேண்டுதல வைங்கடாப்பா. அந்த கரும்பு குடுங்க.
ஆமா.
முத்துவ
ஏய், மட்டையா குடிச்சு விடுவேன்.
ஐயா மகமாயி, மகமாயி, எனக்கே இந்த புதையல தீர்ப்பு ஆகணும்.
ஆமா,
உனக்கு நான் எதை வேணாலும் செய்யறாயா.
ஆ
பத்து ஏக்கரா காட்டு கூட எழுதி வச்சேன்.
ஆமா, எனக்கே தீர்ப்பு ஆகணும் சாமி. அம்மா பச்சியம்மா.
கேடா ஆகும்.
என்ன காணும்
சாமி மகாராஜா
ஏய், சென்றதே இல்லை என்று ஏதோ சத்தமாகுது,
ஐயா
ஆமா
என்னவென்று பார்ப்போம். யாரப்பா நீங்கள்?
அரசு?
டேய் நவுந்து உட்காரா, டேய் நவுந்து நவுந்து உட்காரா.
என் பேர் நாராயணசாமி.
சாமி, என் பேரு கோவிந்த சாமி.
உன் பெயர்? எதற்காக வந்து
ஐயா, ஒரு தீர்ப்பு நீங்க எங்களுக்கு நல்ல தீர்ப்பா முடிவு பண்ணி சொல்லுங்க.
தீர்ப்பு சொல்ல வேண்டுமா?
ஆமாங்க.
அப்படியா?
ஆ
என்ன வழக்கு கொண்டு வந்திருக்கிறாய்?
சாமி மகாராஜா, நான் நிலம் வச்சேன் கோவிந்த சாமிக்கு.
இவன் பெயர் கோவிந்தசாமி.
என் பேர் நாராயணசாமி.
சரி,
நிலத்தை மட்டும்தான் வித்தேன். அந்த நிலத்துக்கு கீழே இருக்கிற புதையல் அவன் உழவனை செய்யும் போது வந்தது. அந்த புதையல் எனக்கு தேவை.
நீ
சாமி, நான் கோவிந்த சாமி.
காட்டு தான் வித்தேன்.
சரி
இவங்கிட்ட காட்டை விட்டு விட்டேன் சாமி,
வாங்கிட்டு சாமி.
வாங்கிட்ட.
வாங்கி விட்டேன். அதனால இதுல இருக்கிறது காட்டை வித்தல்ல, அடியில் இருக்கிற பொருள் டாய் அதுக்கு சாமி கும்பிட்ற.
ஆ சாமி ஆயா பத்தியமா தீர்ப்பு எனக்காப்புடா.
அடியில இருக்கிற அடியில் இருக்கிற பொருள் எனக்கு தான் சாமி சொந்தம், நான் கொடுக்க மாட்டேன்.
நீ காட்ட வித்த, நீ காட்ட வாங்கின.
ஆமா ஆமா
வித்தவங்காட்டுல புதையல் இருந்தது, வாங்கினவங்காட்டுல நீ எடுத்த.
ஆ
எடுத்தேன்,
மொத்தமா பணம் கொடுத்து தானே வாங்கின.
அப்படியே வாங்கணும் சாமி.
இது எல்லாம் புதையலும் சேர்த்து உனக்கு தான் சொந்தங்கிற.
இந்த காட்டுல கிடக்கிற அவரு சருவு கூட எனக்கே சொந்தம்
நீ காட்டை மட்டும்தான் வித்த, இருக்கிற புதையலு உனக்கு சொந்தங்கிற.
ஆமா எனக்கு. ஆமா மகாராஜா,
சாமி. இது எப்ப புதையில கண்டுபிடிச்சனோ அதுல இருந்து நான் புடக்காலிலேயே கிடக்குறேன் சாமி. கொண்டாட்டி விட மாட்டேங்கிறா.
கொண்டுட்டு வந்தா தான்
வாங்கி குடு சாமி. அவங்க அவங்க இது எப்படி ஆயிட்டு போகுது?
தீர்ப்பு எனக்கானா சரி.
எனக்கு இதை வாங்கி கொடுத்துரு சாமி. அதை பார்க்க பார்க்க எனக்கு அங்கமெல்லாம் பார்த்து
நாராயணசாமி கோவிந்தசாமி,
ஏங்க
சொல்லு சொல்லு என் பக்கம். ஆ சொல்லு நாராயணசாமி கேளு.
தீர்ப்பு எப்படி தெரியுமா? ஏய், எந்த பொருளா இருந்தாலும் சரி,
ஆயா
ஆ
ஐயா
பூமிக்கு அடியில,
சத்தியமா
எப்படி பூமிக்கு அடியில மூன்று அடிக்கு கீழே ஆறு அடிக்குள்ள எந்த பொருளா இருந்தாலும் சரி, புதையலா இருந்தாலும் சரி, அது எதுவா இருந்தாலும் சரி, அது அனைத்து அரசாங்கத்துக்கு சொந்த.
பூமிக்கு
போலாம்.
யானை பூண்டா
ஏய்
போடா சேர்த்தானே.
ஏய்,
அப்புறம் ரெண்டு பேரும் சோர்ந்து போயிருந்தா ஆளுக்கு பாதியா பிரிச்சிருக்கலாம்.
மண்ணிலே கிடைத்த பொருள் மன்னனுக்கே சொந்தம். புறப்படு. யாருக்கு இல்ல. யாராங்க? ஏய், நம்ம பொருள் எடுத்துட்டு போய் அரசாங்கத்தை அரண்மனையில் வை,
டேய் கரிமேட்டுக்காரு வாயா, போ, புட்டை தூக்கிட்டு போவேன்.
ஆடா என் பேரை கேட்டுனா ஆளுக்கு பாதியா பிரிச்சிருக்கோம்.
என்ன இருக்குதுன்னு தெரியல. அந்த கண்ணெல்லாலும் பாத்துறேன் இன்னைக்கு.
எடுத்துட்டு போ, அரண்மனையில் வை.
என்ன சாமி வெறிஞ்சிட்டு
கண்ணு, நானே தீர்க்க முடியல.
தாத்தா
இந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி பஞ்சாயத்து தீர்த்துட்டியா?
நான் தீர்த்துட்டேன் தாத்தா.
எப்படி கண்ணு?
தாத்தா, மண்ணுக்கு அடியில இருந்த பொருள், பூமிக்கு அடியில் இருந்த பொருள் எதா இருந்தாலும் சரி, அது அரசாங்கத்துக்கு சொந்தம் என்று தீர்ப்பு எழுதிட்டை. ஆறு அடிக்கும் கீழே, மூன்று அடிக்கும் கீழே எதுவா இருந்தாலும் சரி, அது அனைத்தும் அரசாங்கத்துக்கு சொந்தம், மன்னனுக்கே சொந்தம்.
உனக்கும் இல்லை அவனுக்கும் இல்லை, இது அரசாங்க சொத்து, இது அரசாங்கத்தான் சேர்ந்து சொல்லிட்டியா?
இல்ல. ஆமா சொல்லிட்டேன் தாத்தா.
ஏய் பரிசுத்து, இந்த நியாயத்தை என்னால் விட கிடைக்கல.
தாத்தா சரி.
நீ கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி அரசு செஞ்சுக்கிற, நீ தானே கலியுகத்து அரசன்.
ஆமா தாத்தா. அப்படியா?
ம், அதனால இனிமேல் எங்க அரசு நிலைக்காது, உன் அரசு தான் நிலைக்கும்.
சரி தாத்தா. ஆ சரி,
அதனால இந்த நல்ல தீர்ப்பு வழங்குறதுக்கு உன் கையார் நம்ம உங்க நாட்டு மக்களுக்கு இனிப்பு வழங்கு பார்க்கலாம்.
இனிப்பு வழங்கு. ஆகட்டும் தாத்தா.
நம்ம ஆளுங்க ஏ ஐயட்டை கொடுத்துரு, ஐயா போட்டு நான் ஐயருக்கு ஐயட்டை கூப்பிட்டு கூப்பிட்டு போட்டு கொடுத்து உட்காந்து இடத்துல
எல்லாத்துக்கும் கொடுப்பா. சத்தம் போடாத, அவங்கங்க போய் கொடுங்க. உங்களுடைய விருப்பம் எப்படி அப்படியே செய்யுங்கள்.
தம்பி வீமா, நம்ம இருதாய்க்கு ஐந்து பிள்ளைகள் பிறந்தமாடா.
அண்ணா. ஆ
ஐந்து பிள்ளைகளும்
ஆ
இப்ப உயிரோட வைகுண்டம் போகணும், பகவானுடைய பாதத்தை பார்க்கணும்.
ஆஹா
அப்படி பகவானுடைய பாதத்தை பார்ப்பதாக இருந்தா வழியில நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும், நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும்.
ஆ ஆஹா
அதனால் யாரும் திரும்பி பார்க்க கூடாது.
சரி.
வைகுண்டம் போற வரைக்கும் அந்த பகவானுடைய நாமத்தையே சொல்லி கொண்டு போகணும்.
ஆ சரிண்ணா.
யாரும் திரும்பி பார்க்காம வாங்க.
ஆ ஆகட்டும் அண்ணா.
போலாமா?
ஆ
அட வாரும் தம்பி மாகாளு ஏனாது தம்பி, நம்ம வைகுண்டம் சேருவோம் தம்பி, சேருவோம் தம்பி வா.
ஐயோ அண்ணா, என்னங்க?
ஐயோ
அண்ணா, என்ன பாராமலே சாமி, சாமி, என்னை விட்டு நல்ல அண்ணா, நீ போவதென்ன என்ன புண்ணியரே.
சாமி, ஐயோ மன்னா, ராஜாக்களும் மாலையிட்டு பாவி செய்த வஞ்சகத்தால பாரா வனந்தெரிஞ்சு கல்லு முள்ளு கானகத்திலே காலில் முள் குத்த தரையில ரத்தம் சொட்ட படுப்பது வட்டப்பாறை, குடிப்பது சுனை நீர், உடுத்துவது மூங்கலாட, உண்பது காய்கறி, எல்லாருக்கும் பங்கிட்டு இருந்தா சாப்பிடும், இல்லைன்னா பசி பட்டினிமா அந்த பாவி காலம் கழித்து கானகத்துல ஏதாவது உங்களுக்கு குறை வச்சிருப்பனா? நீங்க பசியான பிறகு நான் பட்டியா கிடந்து உன் கால காலமா உன் காலையில இருந்து நான் காலம் கழிச்சுவேன். இன்னைக்கு வைகுண்ட பதவி அனைவரும் போலான்னு அழைச்சிட்டு வந்தீங்களே, இந்த பாலைவனத்துல உயிர் போக போக காலம் வந்துருச்சு. இப்படி பாராம விட்டுட்டு போறீங்களே, நான் மாலையிட்ட உன்னுடைய தேவி, என்னை திரும்பி பாருங்களே, என் உயிர் போக காலம் வந்துருச்சே சாமி. ஐயோ
அந்த பரந்தாம தம்பி பாதை காட்டுவோம். தம்பி
அண்ணா அண்ணா
ஏமா, பாண்டவர் அஞ்சு பேர், அருங்கலியான திரௌபதி,
ஆமா.
ஆமா.
ஆறு பேரும் நம்ம பரந்தாமனுடைய நாமத்தை தான் உச்சரித்து வர வேண்டும்.
ஆ ஆகட்டண்ணா.
அழைப்பு இருக்கும், சலிப்பு இருக்கும். அவருடைய நாமத்தை சொன்னா நமக்கு எந்த சலிப்பு இருக்காது, களைப்பு இருக்காது.
ஆஹா
நாம பாதசாரியாகவே நடந்து போலாம்.
ஆகட்டண்ணா.
வாங்க போலாம்.
அண்ணா, பாண்டவர் அஞ்சு பேரும் அருங்கிரி பாஞ்சாலி ஆறு பேரும் கண்ணனின் திருபாத்தி பார்க்கலாம்னு போய் கொண்டிருந்தோம்.
ஏமா சரி.
நம்ம ஆறு பேரும் போகும் வேலையிலே பத்னி பாஞ்சாலி மட்டும் உடலெல்லாம் சோர்ந்து பூமியிலே விழுந்து தன் உயிர் பிரிந்து விட்டது.
உட்காந்துரு வரேன்.
பாஞ்சாலி மடிந்து விட்டார். இருந்தாலும் அண்ணா, நெருப்பிலே பிறந்தா பாஞ்சால மன்ன வளர்ப்பு நேர்த்தியா வளர்த்தி ஐவரையும் திருமணம் செய்து கானகத்தில் சஞ்சரித்தா.
ம் ம்
இப்பொழுது சுகமா வாழ்ந்தோம்.
பன்னெண்டு ஆண்டு காலமா காலையிலே முழு குத்த பூமியில ரத்தம் சொட்ட நம்மளோட இருந்தா திரௌபத.
உண்மைதான்.
அதனால
இப்பொழுது சுகமா வாழ்ந்து அனைவரும் கண்ணனை திருபார்த்து பார்க்கலாம்னு போகும் வேளையில் பாஞ்சாலி மட்டும் நம்மளை விட்டு உயிர் பிரியும் காரணம் என்ன? எதனால பாஞ்சாலி கண்ணன் பார்த்து பார்க்க முடியவில்லை? என்னன்னா காரணம்?
பாஞ்சாலி நம்ம திரௌபதி நம்மளோட வள்ளியா என்னன்னா
ஆஹ, மடிந்து விட்டாள் அண்ணா, உயிர் பிரிந்து விட்டது.
பூமியில சாய்ந்து விட்டாளா?
உண்மைதான்.
நல்ல
வரவில்லைண்ணா.
தம்பி, நம்ம அஞ்சு பேரும் போய்கொண்டிருக்கும் போது திரௌபத ஏன் உலகளந்தோருடைய பாதத்தை பார்க்காம உயிர் பிரிஞ்சு தெரியுமா?
என்னன்னா காரணம்?
அந்த உலகளந்த மூர்த்தியோகன் அவன் உண்மையே மறைத்தாள் தம்பி, அவன் உண்மையே மறைத்தாதினால் உயிர் பிரிந்தார் திரௌபதையும். பீமா,
அண்ணா.
திரௌபதி பாஞ்சாலன் அர்ஜுனுக்கென்றே பிறக்க வச்சான் வேள்வியில. நாம துரியோதனம் செய்த வஞ்சகத்தால அரக்கம் மாளியில நம்ம இருந்துட்டோன்னு உலக ஐம்பத்தாறு தேசத்து நிருபம் போயிடுச்சு.
ஆமா
நிருபம் போன உடனே சுயவர் மேடை அமைத்தான் பாஞ்சாலன்.
ஆமா,
எல்லா நாட்டு மன்னர்களும் வந்தாங்க. இந்த திரௌபதியுடன் பிறந்த வில்ல வளைப்பதற்கு எல்லா நாட்டு மன்னரும் வந்தாங்க. எல்லாரும் வில் வளைச்சாங்க, வளைக்க முடியல.
முடியல.
அப்போ அங்குதேசாதிபதி கருணை வில்ல வளைச்சான்.
யாரு? கண்ணன் வில்ல இழைத்தாரு.
ம் வளைக்கும் போது பாண்டவர் தான் அரக்கம் மாதிரி செத்துட்டாங்களே, அதனால கர்ணன் வில்ல வளைச்சான்.
சரி. ஆமா. ஆ
வில் வளைக்கும் போது திரௌபதியோடன் பிறந்த வில்ல வளைச்சி நாழி கயிற்றை பூட்டினார்.
ஆ ஆ யாரு? கருணை.
ம்
சரி.
அப்போ எல்லா நாட்டு மன்னர்களும் யாரும் வளைக்க முடியாத வில்ல கர்ணன் வளைச்சிட்டாம்பா அப்படின்னு கையை தட்டினாங்க.
ஆ இல்லை. ஆ ஆ குச்சல் கை தட்ட ஆரம்பிச்சாங்க.
என்னடா கையை தட்டாங்கன்னு வில்ல வளைச்சிட்டா.
ஆ
திரௌபதி இப்படிக்கு மேல இருந்து இவர் தான் வில் வளைச்சிட்டாரா, இவர் தான் நம்ம கணவனா அப்படின்னு மனசுல நினைச்சிட்டா.
ஆ ஆஹா கணவனா? யாரு? பாஞ்சாலி.
ஆமா ஆமா.
கண்ணன் வில்ல விளைச்சதை பார்த்து ம் ஆ
அந்த உண்மையை ஏன் திரௌபதி மறைச்சா?
எதனால?
ஐந்தாவது வனத்துல சைந்து விரிசி,
ஆ
அதுல திரௌபத மாங்கனி ஆசைப்பட்டா.
ஆமா.
அது ஒரே மாங்கனி சைந்து விரிசி தவம் இருக்காரு.
ஆஹா, அந்த மாங்கனிக்காக.
ஆமா, மாங்கனி கேட்டாலும் நீ அறுத்து கொடுத்துட்ட.
ஆ உண்மைதான்.
அப்ப சைந்து ரிஷி வந்தா சபித்து விடுவார் என்று பகவான் சொன்னாரே.
ஆ
பகவான் சொன்னார், ஏண்டா அவருக்கு வெகு காலமா தவம் இருந்தார், அந்த மாங்கனி அறுத்துட்டீங்க, அவர் வந்தா உங்களை சபிச்சு விடு, கல்லா முல்லா சபிச்சு விடுவாரு அப்படிங்கிற பகவான்.
ஆமா, கண்ணன் சொன்னார். ம் ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அதுக்கு என்னமாமா செய்வதுன்னு கேட்டாங்க.
ஆ
அவ வருவதற்குள்ள அறுத்த மாங்கனி பொருந்தணும்டா, பொருந்தினாதான் சாபத்திலிருந்து நீங்க மீள முடியும் அப்படின்னு சொன்னார்.
ஆஹா பொருந்த வேண்டுமானால் ஆ சரி.
அதுக்கு என்னமாமா செய்வதுன்னு கேட்டாங்க.
ஆ
அதனால அவங்க மனசுல உற்றதை சொன்னால் அர்த்ததும் பொறுமோ.
ஆ இதை சொன்னால் அத்தனை போரும்.
உற்ற மனசுல இருக்கிற உற்றதை சொன்னால் அர்த்ததும் பொறும் அப்படின்னு பகவான் சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆஹா
நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது அஞ்சு பேரும் என்னென்ன மனசுல இருக்கிறத ஒளிவு மறையுமா சொன்னோம்.
ஆ உண்மையெல்லாம் சொன்னோம்.
பூமியில இருந்து மாங்கனி போய் ஒற்றை தருவாய் ஆச்சு.
ஆஹா
அப்ப திரௌபத அவ மனசுல இருக்கிறத சொன்னா, மறைச்சு சொன்னா, மறைச்சு சொன்னது பூமியில விழுந்துருச்சு.
ஆஹா ஆ ஒற்றை தரவாயில போன மாங்கனி மீண்டும் பூமியில விழுந்தது. ஆ ஆ ஆ
அம்மா திரௌபதா, நீ என்கிட்ட பொய்யான வாசகத்தை சொல்லி மறைக்கிற, உன்கிட்ட ஏதோ ஒரு பொய் இருக்கு, உண்மை சொல்லுமா அப்படின்னு கேட்கும்போது தான், அண்ணா இவ்வளவு காலம் நான் மனசுல மறைச்சிட்டேன், இப்ப நீ கேட்டதுனால இப்ப உண்மை சொல்ற நீ அப்படின்னு வில் வளைக்கும் போது கர்ணன் வில் வளைக்கும் போது வில் ஞானி கயிற்றை பூட்டும் போது இவர் தான் நமக்கு கணவனானு நினைச்சிட்டேன்னா ம் அப்படின்னு சொன்னா.
மறைக்கிற. ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா மனசுல நினைச்சேன். ஆ சரி.
சொன்ன உடனே கீழே கிடந்த மாங்கனி போய் பொருந்திக்கிச்சு,
அந்த வார்த்தை சொல்லி முடித்தா மாங்கனி பொருந்திச்சு.
போய் பொருந்திக்கிச்சு. பொருந்தின உடனே அப்போ நமக்கு சாபத்திலிருந்து விடுபட்டார்.
ஆ விடுபட்டோம்.
பகவானிடத்தில் உண்மையை மறைச்சதுனால்தான், பகவானிடத்திலேயே உண்மையை மறைச்சதுனால்தான் திரௌபதி நம்மளோட வராம உயிர் பிரிஞ்சுட்டா.
ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ
நாம அஞ்சு பேர் தான் வாங்க போலாம்.
ஆகட்டண்ணா.
ஐயோ அண்ணா, அண்ணா அண்ணா அண்ணா, நம்ம எல்லுக்குள்ள அண்ணா என்ன போல. ஐயோ அண்ணா, அண்ணா, நம்ம இணை பிரியாமத்தான் அண்ணா. ஐயோ எனக்கு எள்ளு வேற, எனக்கு என்ன வேற. ஐயோ அண்ணா, ஒரு இணை பிரிஞ்ச ஒரு காலமாச்சா அண்ணா. அண்ணா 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 அண்ணா, நாம ஐவரும் எள்ளுக்குள்ள என்னை போல இணை பிரியாம வாழ்ந்து வந்தோம். இன்னைக்கு வைகுண்டம் போகும்போது இன்னைக்கு எள்ளு வேறையா எண்ணெய் வேறையா பெரிய காலமாச்சா. நாம் ஐம்ப ஐவரும் மட்டைக்குள்ள தேங்காய் போல மகிழ்ச்சியா வாழ்ந்திருந்தோம். ஆனா இன்னைக்கு மட்டை வேறையாகவும் இன்னைக்கு நம்ம மகிழ்ச்சியா இருந்தது வேறையாகவும் பிரிஞ்சு போக காலமாச்சா அண்ணா. நான் என்னன்னா தவறு செய்தேன் அண்ணா? ஐவரும் நகமும் சதையை போல இணை பிரியாம வாழ்ந்திருந்தோம். பிறந்தது ஒன்றாக, வளர்ந்தது வளர்ந்தது ஒன்றாக, ஒரே பெண்ணை மாலையிட்டு சுகத்தோடு வாழ்ந்து வந்தோமே. இன்னைக்கு என்ன மட்டும் விட்டுட்டு போறீங்களா அண்ணா? அண்ணா எங்கண்ணா இருக்கிறீங்க? ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா.
என் தம்பி மாறு நாயனுடைய திருப்பாதம் நம்ம காண்போம் தம்பி. ஏன்னா
அண்ணா,
போகும்போது தான் நம்மளோட வல்ல உயிர் போயிடுச்சு.
ஆமா,
நம்ம இருந்தாய் பிள்ளைங்க அஞ்சு பேரும் அப்படி விண்ண ஆகாம ஆயனுடைய பாதத்தை தஞ்சமென்று போய் விழுந்தெல்லாம் உயிரோடு போய் சேர்த்துக்கலாம் வாப்பா.
ஆஹா, ஆகட்டும் அண்ணா. அண்ணா, பாண்டவர் ஐவரும் கண்ணனின் பாதத்தை காணலாம்னு போய் கொண்டிருக்கும் போது சகாதேவன் மண் மீது சாய்ந்தார்.
அண்ணா, சகாதேவ மண்மீது சாய்ந்தான்னா அவன் நீதிமான்.
ம்
சாஸ்திரத்தை யாரு வந்து கேட்டாலும் எதிராளிக்கு ஒரு சாஸ்திரம், பகையாளிக்கு ஒரு சாஸ்திரம், உறவாளிக்கு ஒரு சாஸ்திரம் பார்க்கல. உள்ளது உள்ளபடி கட்டி கொடுத்தான். நீதி தவறாத மன்னன்.
பாரத போர்ல கூட நம்ம அந்த சிரமம் அருந்து விழும்படியான துரியோதனுக்கு பாராபட்சம் எல்லாம் முகூர்த்தம் கணிச்சு கொடுத்தோம் சகாதேவன்.
ஆமா, சகாதேவே அப்பேற்பட்ட நாணியான சகாதேவே எதனால நம்ம கூட வைகுண்டம் வரல, எதனால மண்மீது சாய்ந்தான், ஏன் அவன் கண்ணன் திருபாத்தை காண முடியல, என்னன்னா காரணம்?
அதுக்கு என்ன, ஐவராஜன்ல ஒருத்தன் மண் மேல சாஞ்சிட்டானா?
உண்மைதான்
சகாதேவன் வரல,
வரலண்ணா.
திரௌபதி தான் அப்படி உலகளந்தோரை பார்க்கல.
ஆமா
சகாதேவன் என்ன தவறு செய்தான்?
ஆமா,
ஏன்
வரல நம்மளோட, என்னன்னா காரணம்?
நம்மளோட வரல? என்ன காரணமா?
ஆமா,
காரணம் இருக்குப்பா.
எப்படி மாமா, எப்படின்னா
ம் அவன் கண்ணன் என்று பாராமல் கட்டி வைத்தான் தம்பி. அந்த உலகளந்தோ மூர்த்தி உள்ளத்திலே கட்டி வைத்து, அவன் உள்ளத்தான் கட்டி வைத்து உயிர் போக செய்தான் தம்பி.
அண்ணா,
இப்ப பகவானை பார்க்க போறோமில்ல, கண்ணன் எம்பெருமா பகவான்.
ஆஹா, கண்ணன். ஆமா,
பகவான் சாவுக்கு காரணம் யாருன்னுக்கிற நம்ம தம்பி சகாதேவன் தான்.
யாரு? தம்பி சகாதேவனா?
இவர தம்பி சகாதேவன் தான். இவராதான் நாம் உயிரோடு இருக்க பகவான் பெண்ண உயிர் போச்சு.
சகாதேவனாலதானா?
சகாதேவன் தான் மாமனை கொண்டுட்டான்.
அப்படியா?
ஆமா, ஏன் எப்படி கொண்டான் தெரியுமா?
எப்படின்னா
பாரத போருக்கு நாடு கேட்க போனார்ல பகவான் நமக்காக.
நமக்காக பாதி நாடு கேட்க போனாரு.
ஆமா, அன்னைக்கு கொஞ்சம் கூட யானை முதல் எறும்புக்கடி எண்பத்தி நாலு லட்சம் ஜீவிபதங்களுக்கு ஆத்மா கூடிய கண்ணன் என்று உணராமல் பகவானையே உள்ளத்துல வச்சு அப்படி கட்டிட்டான்.
யாரு? சகாதேவன்.
ம்
உள்ளத்தில் வைத்து பகவானை கட்டி வைத்து விட்டான் சகாதேவன்.
ஆமா, தன்னுடைய நகுந்த நன்னூல்களை சாஸ்திரத்தினால கட்டி வச்சுட்டான். மாநிலருக்கு ஒன்பது துவாரத்தையும் அப்படி ஐக்கியம் பண்ணிட்டான்.
யாரு? சகாதேவன்.
ம் பகவான் வந்து மூச்சு விடாம திணற ஆரம்பிச்சிச்சு.
சரி, உயிர் போக வேலையை விட்டது.
ம் உயிர் போகிற வரைக்கும் விடல.
ம்,
உன்னை நான் வெளியே விடுவதா இருந்தா மூணு சத்தியம் பண்ணு அப்படின்னு மூணு சத்தியத்தை வாங்கித்தான் சிறைமீட்டு விட்டான் கண்ணனியே.
ஆஹா. யாரு? சகாதேவன்.
ஆமா ஆமா, சிறைமீட்டு விட்ட உடனே எதுக்குடா சகாதேவன் மூன்று சத்தியம் கேட்டேன் அப்படின்னு கேட்க, ஆமா நீ நாடு கேட்க போற திருவாரூர் நாடு கொடுப்பானா கொடுக்க மாட்டான்னு எனக்கு தெரியாது, கொடுத்தா பாதி ராஜ்யம் தான் கொடுப்பான்.
சரி. ஆ ஆ பகவான் கேட்டார் சகாதேவனிடம். ஆ அது தெரியாது எங்களுக்கு.
உலக ஐம்பத்தாறு தேசத்தையும் அண்ணனுக்கு முடி சுத்தி வைக்கிறேன்னு ஒரு சத்தியம்
ஐம்பத்தாறு நாட்டையும் அண்ணன் தருமருக்கு மணிமாலை சுட்டி வைக்கிறேன்னு சத்தியம் ஒண்ணு.
ஒண்ணு.
ஆ
அப்படி நீ நினைச்சபடி பாரத போர் நடந்தா பாரத போர் முடிகிற வரைக்கும் இங்க ஆறு பத்து உயிர் போகாம ரெண்டாவது சத்தியம்.
ஆஹா ஆஹா ஆறு பேர் உயிர் போகாத அளவுக்கு சத்தியம்.
ம்
சரி. மூன்றாவது.
பெருமன் பெருமனோடு லவி நீ சத்தியம் பண்ணி தான் என்ன பண்ணுவ?
ஆ ஆ ஆ
விதி பிரகாரம் மானி விடுவேன், விதி பிரகாரம் முடியுமில்ல.
ஆமா.
அப்படி ஒரு கால் எங்களுடைய விதி பிரகாரம் நீங்க ஆறு பேருக்கு உயிர் இல்லை,
ஆ ஆ
ஆறு உயிர் போனாலும் நீ என்ன செய்யணும்?
ஆஹா. என்ன செய்ய வேண்டும்?
உன் உள்ளங்கையில தான் தகனம் பண்ணணும்.
உள்ளங்கை தகனம் பண்ணணும்.
சுடுகாட உள்ளங்கையில வச்சு உன் மண்டையோட்ட கொல்லி கூடமா உடைச்சி அப்பதான் எங்களை தகனம் செய்யணும்னு இது
ஆ உடைத்து ஆஹா.
வீட்டுக்கு போனோடனே படுத்துட்டியா?
மூணாவது சக்தி வாங்கிட்டான்.
யாரு? கண்ணன் இடத்துல சகாதேவன்.
மூன்று சத்தியத்தை கொடுத்ததுனால்தான்
நீ இப்ப கூட போயிட்ட வண்டி
ஆ
பகவான் மூன்று சத்தியம் கொடுத்தார்.
ஆஹா.
அப்படி நான் அஞ்சு ஆறு பேர்த்துக்கு முன்னாடி என் உயிர் பிரிஞ்சா உங்க உயிர் பிரிஞ்சிச்சுன்னா என் உள்ளங்கையிலேயே வச்சு மண்டையோட்டியே கொல்லி குடும்பம் உடைச்சி தகனம் செய்யிருந்தா அப்படின்னு மூன்றாவது சத்தியத்தை கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ ஆ எரிக்க வேணும். ஆ ஆஹா.
யாரு?
முடிச்சிருந்தா லேட் ஆகுது வீட்டுக்கு.
கண்ணன்.
கண்ணன்.
அப்ப நாம உயிர் பிரிஞ்சா அவர் மண்டையோட்ட கொல்லி கூட உடைக்கணும் இல்ல.
ஆ ஆ ஆ ஆமா.
அவர் சத்தியத்தை பிரகாரம் நாம ஐயா அஞ்சு பேர்த்த விட்டு உயிர் பிரிஞ்சுன்னா ஐயா சுகமா இருப்பாங்களே அப்படி என்று சகாதேவனுக்கு செய்த சத்தியத்தின் பிரகாரம் பகவான் நம்ம ஆறு பேர்த்தை விட்டு நமக்கு முன்ன உயிர் பிரிந்த காரணமே இந்த சகாதேவன் தான்.
ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ மகாதேவன் தான்.
அதனால்தான் பகவான் நம்மளை விட்டு உயிர் பிரிஞ்சது.
ஆ
அதனாலதான் இப்படி செய்தான் சகாதேவை.
ஆ ஆ
அதனாலதான் கண்ணனுடைய பாதத்தை பார்க்காம உயிர் பிரிஞ்சது. வேறொன்றும் இல்லை. வாணி போலாம். ஆகட்டும் பாபா.
ஐயோ அண்ணா.